புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தாய் திருஅவை இன்றைக்கு எந்த புனிதரை கொண்டாடி மகிழ்கிறது? அந்த புனிதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அவர் வாழ்வு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் பேசலாம் வாங்க. அன்புக்குரியவர்கள், இந்த நாளிலே தாய் திருஅவை புனித பெனடிக்ட் ஜோசப் லாப்ரே என்று சொல்லக்கூடிய புனிதரை கொண்டாடி மகிழ்கின்றது. இவர் எளிமையின் புனிதராக, ஏழைகளின் புனிதராக, தர்மம் செய்பவர்களுடைய புனிதராக, அதாவது பிச்சை எடுக்கக்கூடிய மனிதர்களுடைய புனிதராக, உடல்நிலை குன்றிய நோயாளிகளினுடைய புனிதராக இவர் இருக்கிறார் என்பதை தாய் திருஅவை நமக்கு சொல்லி தருகிறது. இவரை பற்றி நாம் பார்க்கிற பொழுது, இவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை வைத்திருந்தார். அவர் அவ்வப்போது சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, கடவுள் மிகுந்த இரக்கமும் அன்பும் உடையவர். அவருடைய ஆட்சியில் நாம் பங்கு கொள்வதற்கு நாம் நம்முடைய உள்ளத்திலிருந்து வேண்டுவதை தவிர பெரிதாக எதையும் செய்ய தேவையில்லை என்று அடிக்கடி இதை சொன்னவராக இருக்கிறார். நாம் கடவுளுடைய அன்பை பெறணும், நாம் கடவுளுடைய அன்பை இரக்கத்தை பெறுவதற்கு, அவருடைய ஆட்சியில் பங்கு கொள்வதற்கு நமது உள்ளத்திலிருந்து கடவுளை மட்டுமே நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய அச்சாரமாக, தன் வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக வைத்திருந்தார் என்பதை புனித பெனடிக்ட் ஜோசப் லப்ரே நமக்கு சொல்லித் தருகிறார். இவர் 1748ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவராக இருக்கிறார்.
இவர் குடும்பத்தில் மூத்த மகன். இவர் தன்னுடைய கல்வியை தன்னுடைய சொந்த ஊரிலே அமேட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஊரிலே பயின்றவராக இருக்கிறார். ஜோசப் தன்னுடைய படிப்பை முடித்த பின்பாக குருமடத்தில் சேர்ந்து துறவியாக மாற வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. ஆனால் யாரும் அவரை துறவு மடத்தில் ஏற்றுக்கொள்வது கிடையாது. சரி, மௌன மடத்துக்காக போய் ஒரு மௌன குருவாக துறவியாக மாறலாம் அப்படின்னு ஆசைப்படுகிறது கூட அந்த வாய்ப்பும் கூட அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால துறவியாக மாற வேண்டும் என்கிற ஆசை அவருடைய உள்ளத்தில் இருந்தாலும் கூட அதற்கு வாய்ப்பு இல்லை என்று தெரிந்த உடனே இவர் ஒரு புதுவிதமான முயற்சியை, ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கிறார். என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் பேராலயங்களுக்கும் மிகப்பெரிய கோவில்களுக்கும் திருப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற முடிவை எடுக்கிறார். எப்படி நடந்தே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை எடுக்கிறார். தன்னுடைய 22வது வயதுல அந்த முடிவை எடுத்து பாத யாத்திரையாக ஆலயங்களுக்கு செல்ல இருக்கிறார். ஸ்பெயின், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு கால்நடையாகவே சென்று அங்குள்ள கோவில்களுக்கு செல்கிறார். அதுவும் எப்படி போகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கையில புது ஏற்பாட்டு திருவிவிலியத்தையும் அன்றன்றைக்கு ஜெபிக்கக்கூடிய இறைவேண்டல் புத்தகத்தையும் கையில எடுத்துக்கிட்டு போறார். அவர் எடுத்துக்கொண்ட ஒரே சொத்து இதுதான். எங்கெல்லாம் அவர் போகிறாரோ, எங்கெல்லாம் அவருக்கு நேரம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் அவருக்கு ஓய்வெடுப்பதற்கான நேரம் கிடைக்குதோ, அப்பெல்லாம் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, விவிலியத்தையும் இந்த ஜெப புத்தகத்தையும் வாசித்து கொண்டே இருக்கிறார். நடந்து போவாரு, மரத்துக்கடி வந்துருச்சுன்னா அங்க பேசாம படுத்து தூங்கிக்கிடுவாரு. அங்கிட்டு வரவங்க போறவங்க கிட்டலாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு பார்ப்பல. அப்படி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தர பொழுது யாராவது கூட இருக்கிறாங்க, யாராவது பசியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன செஞ்சிருவாருன்னா தன்னுடைய உணவை பகிர்ந்து கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இவரை பற்றி நாம சொல்கிற பொழுது இவர் எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாரோ கடைசி வரைக்கும் அதை தான் போட்டிருந்தார். அங்கு இங்கும் அலைஞ்சு திரிந்து கொண்டிருக்கக்கூடிய புனிதராக இவர் இருந்திருக்கிறார். மக்கள் இவரை அப்படிதான் பார்த்தாங்க. வாழும் புனிதராக, அழுக்கு புனிதராக, நாற்றம் அடிக்கக்கூடிய புனிதராக அப்படிதான் மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இவரை பார்த்தாங்க. அப்படி என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. இவர் நல்லவர் அப்படின்ட்டு இவருடைய வாழ்க்கையிலே வாழ்கிற பொழுதே தன்னுடைய வாழ்க்கையில புனிதத்தை கொண்டிருக்கிறவராக, வாழும் புனிதராகவே மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா இவரை பார்க்க ஆரம்பித்தார்கள். இவர் எப்பொழுதுமே எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெல்லாம் ஆலயங்களை சந்திக்கிறாரோ அங்கெல்லாம் போய் நற்கருணை ஆண்டவர் முன்பாக இருந்து மணிக்கணக்குல தன்னுடைய நேரத்தை செலவிட்டவராக இருக்கிறார். இவரை பற்றி சொல்கிற பொழுது இவர் பல புதுமைகளையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதே செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றின செவிவழி செய்திகளும் உண்டு. அது என்ன புதுமை? இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, அது என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்றேன்.
நீயே என் சொந்தம், நீயே என் சொந்தம், இயேசுவே, நீயே என் சொந்தம். வார்த்தை நிறைவா வானக தலைவா நீயே என் சொந்தம். வேதத்தின் அழியா மறைப்பொருளே என்றும் நீயே என் சொந்தம். வார்த்தை நிறைவா வானக தலைவா நீயே என் சொந்தம். வேதத்தின் அழியா மறைப்பொருளே என்றும் நீயே என் சொந்தம். நீயே என் சொந்தம், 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 நீயே என் சொந்தம். பாவ இருளகற்ற பாரில் பிறந்தவரே நீயே என் சொந்தம். பாசம் பொழிந்து என்னில் நிலைத்து வாழ்பவரே நீயே என் சொந்தம். பாவ இருளகற்ற பாரில் பிறந்தவரே நீயே என் சொந்தம். பாசம் பொழிந்து என்னில் நிலைத்து வாழ்பவரே நீயே என் சொந்தம். பகனை ஒழித்த மன அமைதி தருபவரே நீயே என் சொந்தம். பரிவின் சிகரமே பரமன் இயேசுவே நீயே என் சொந்தம். வார்த்தை நிறைவா வானக தலைவா நீயே என் சொந்தம். வேதத்தின் அழியா மறைப்பொருளே என்றும் நீயே என் சொந்தம். நீயே என் சொந்தம், நீயே என் சொந்தம், நீயே என் நீயே என் சொந்தம். கருணை வடிவிலே காட்சி தருபவரே நீயே என் சொந்தம். கண்மலையாய் என்னை காப்பவரே என்றும் நீயே என் சொந்தம். கருணை வடிவிலே காட்சி தருபவரே நீயே என் சொந்தம். கண்மலையாய் என்னை காப்பவரே என்றும் நீயே என் சொந்தம். கனிவு கண் கொண்டு காண்பவரே என்றும் நீயே என் சொந்தம். காலம் காலமாய் வாழ்பவரே என்றும் நீயே என் சொந்தம். வார்த்தை நிறைவா வானக தலைவா நீயே என் சொந்தம். வேதத்தின் அழியா மறைப்பொருளே என்றும் நீயே என் சொந்தம். வார்த்தை நிறைவா வானக தலைவா நீயே என் சொந்தம். வேதத்தின் அழியா மறைப்பொருளே என்றும் நீயே என் சொந்தம். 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 நீயே என்
அன்புக்குரியவர்களே, புனித பெனடிக்ட் ஜோசப் லப்ரே இவர் எளிமையின் புனிதராக, ஏழைகளின் புனிதராக, மனநலம் குன்றியவர்களுடைய புனிதராக, நோயாளிகளுடைய புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழுகிற பொழுது இவரை அழுக்கு புனிதராக, ஆற்று மடுக்கக்கூடிய புனிதராக என்று மக்கள் இவரை அறிந்து கொண்டாலும் கூட இவர் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார்கள், மரியாதை வைத்திருந்தார்கள். இவர் செய்திருக்கக்கூடிய நல்ல காரியங்களை மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில பின்பற்ற விரும்பினார்கள். மணிக்கணக்கில் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்தவராக, நற்கருணை ஆண்டவரோடு இணைந்தவராக, நற்கருணை ஆண்டவர் மீது அன்பு கொண்டுள்ளவராக இவர் வாழ்ந்திருக்கிறார். இவரை பற்றின ஸ்ரீவழி செய்திகள், இவர் செய்திருக்கக்கூடிய புதுமைகள் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, பல நோயாளிகளுக்கு உணவு கொடுத்திருக்கிறார். எப்படி அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் இயேசு மக்களுக்கு அப்பத்தையும் மீனையும் பகிர்ந்து கொடுத்ததை போல இவரும் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தனக்கு உணவு கிடைக்கிற பொழுது அந்த உணவை பகிர்ந்து கொடுக்கிற பொழுது ஏராளமான மக்கள் அந்த உணவை பெற்றுக்கொண்டார்கள். அதுவே புதுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் சாப்பாடை எல்லாத்துக்கும் வயிறு நிறைய கொடுத்த புனிதர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, உயர்த்தி இருக்கிறாங்க. இப்படி இவர் நல்ல புனிதராக, எளிமையின் புனிதராக, ரொம்ப ஏழைகள் மீது அக்கறை உள்ள புனிதராக வாழ்ந்திருக்கிறார் அப்படின்ட்டு நாம பார்க்கிறோம். 1783ஆம் ஆண்டு இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா இறையடி சேருகிறார். அதுவும் புனித வாரத்துல என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா இறையடி சேருகிறார். ஆலயத்தில் இருந்து கொண்டிருக்கிறவர் திடீர்னு சுருண்டு விழுந்து இறந்தவராக இவர் இந்த புனிதர் இருக்கிறார். இவருடைய வாழ்வை பார்த்து 1883ஆம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்கள், இவரை பற்றி இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய முன்னாள் திருத்தந்தை 16வது பெனடிக்ட் தன்னுடைய பிறந்த நாளை இவருடைய இறப்பு நாளின் போது கொண்டாடுகிறார். அவர் ஏப்ரல் 16ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அதே நாளில் இந்த புனிதரும் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா இறந்திருக்கிறார். அப்போ இந்த புனிதரை பத்தி நமது முன்னாள் திருத்தந்தை 16வது பெனடிக்ட் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு வித்தியாசமான தூயவன் இவர், பிச்சை எடுத்து ஒரு திருத்தலம் முதல் மற்றொரு திருத்தலத்திற்கு பயணம் செய்தார். இந்த வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானது என்ன என்பதை சாட்சி சொல்ல விரும்பி ஒன்றும் செய்யாமல் இறைவனை வேண்டிக் கொண்டு தியானிக்க மட்டுமே ஆசைப்பட்டார். அவர் அமைதியின் தூயவன், எதையும் கோராத, எதையும் எதிர்பாராத, ஆனால் எல்லாவற்றையும் பெற்றவராக இவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 16வது பெனடிக்ட் நமக்கு இவரை பற்றி நமக்கு சொல்லி தருகிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு புனிதர்னே அப்படிதானே, நம்ம வாழ்க்கையில் கேள்விப்படாத ஒரு புனிதர் பெனடிக்ட் ஜோசப் லபரே, அழுக்கு சாமியாராக, அதாவது அழுக்கு புனிதராக, நாற்றம் எடுக்கிற புனிதராக மக்கள் மத்தியில் உலா வந்து புனிதத்தை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்து நற்கருணை ஆண்டவர் மீது அன்புள்ளவராக, அன்னை மரியாள் மீது அன்புள்ளவராக இவர் வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு நாம மரியாதை செலுத்துகிற இந்த நாளில் நாமும் இவரை போல ஆண்டவர் மீது நம்பிக்கையுடையவர்களாக, ஆண்டவர் மீது அதிக பற்றுறுதி உடையவராக, ஏழை எளிய மக்களை அன்பு செய்யக்கூடியவராக வாழ வேண்டும் என்று இவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே இந்த புனிதரை போல நாமும் வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.